இறைவனின் திருப்பெயரால். நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா ரா ராம்நாட்டில் ராஜா ஸ்கூல் கிட்டத்தட்ட அரண்மனைக்கு பேக் சைடில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து டூ வீலர் அதிகமாக நிற்கிது, ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது, ஆரோக்கிய மருத்துவமனையோட வாகனம் நிற்கிது. என்னென்னு உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அதாவது இந்த ஃப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா பிவிஎம் அறக்கட்டளை, பிவிஎம் அறக்கட்டளை, முகவை நண்பர்கள் அறக்கட்டளை, மதுரை அன் அரவிந்த் கண் மருத்துவமனை, ராமநாதபுரம் ஆரோக்கிய மருத்துவமனை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு டீம் ஆஃப் சேர்ந்து வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறாங்க. இங்கே மக்கள் அதாவது மு முற்றிலும் இலவசம், முற்றிலும் இலவசம் பொது மருத்துவமனை, பொது மருத்துவ முகாம். வாங்க உள்ள உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இதான் ரிசப்ஷன் ஹால். இங்கே வந்து என்ட்ரி போடுறாங்க. இந்த ஐயா, இந்த முகாமில் என்னென்ன விஷயத்துக்கு பார்க்குறாங்க?
இங்கே வந்து கண் விழித்திரை தான் மெயின். அதாவது சர்க்கரை வியாதினால கண் விழித்திரை பாதிக்கப்படும். இதுதான் பேசிக்கு. அதை முதல்ல பார்த்துட்டோம்னா கண்ணுடைய குறைபாடு எதுவாக இருந்தாலும் பின்னாடி நிறுத்தி நிவர்த்தி.
கண்ணுக்கு மட்டும் தான் பார்க்குறாங்களா?
கண்ணுக்கு மட்டும் பார்த்துக்கிறோம். சுகர் பார்க்குறாங்க, சர்க்கரைக்கு பார்க்குறாங்க, ப்ரெஷர் பார்க்குறாங்க,
ஆ ஆ ஆ ஒன்லி வந்து டெஸ்டிங் மட்டுமா இல்லை மெடிசன் கொடுக்குறாங்களா?
மெடிசன் கொடுக்குறோம், கிளாஸ் சொந்தமாக கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம், கண் கண்ணாடி ஃப்ரீயாக கொடுக்குறோம், இம்மிடியட்டாக அன்ன ஸ்பாட்லேயே கொடுக்குறோம்.
கண்ணாடி, கண் கண்ணாடி வந்து ஆ இம்மிடியட்டாக.
எல்லா டாக்டர் வச்சு செக் பண்ணி பவருக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் கொடுக்குறோம், ஃப்ரீ.
சரி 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 ஆ ஆ சரி ஓகே. அலிம் சார், நீங்கள் வந்து இதில் டெஸ்ட் பண்ணீங்களா?
ஆமாம், டெஸ்ட் எடுத்தோம்ல,
எப்படி இருந்துச்சு ஃபீட்பேக்? உங்களோட ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருந்துச்சா?
நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
ம்
பரவாயில்ல. கா அதாவது ப்ரெஷர்லேருந்து சுகர் டெஸ்ட்டில் இருந்து அப்புறம் கண் பார்வை விழித்திரை அதோடைய ஆய்வு பரிசோதனை, அதுக்கு பின்னாடி சுகர்னுடைய பாதனுடைய இது எவ்வளோ எப்படி வேலை செய்யுது, சுகருடைய அதனால் பாதிக்கப்பட்டிருக்குதா, தனித்தனியாக தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சு என்ன செய்கிறாங்கன்னா நல்ல அழகான முறையில் பிவிஎம் அறக்கட்டளை, அதுக்கடுத்து முகவை நண்பர்கள், அல்பரிதாஸ், இவங்க எல்லாமே இணைஞ்சு சிறப்பான முறையில்
ம் ம் பரிசோதனை. ம் ஆ ஆ தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக வச்சு. ஆ ஆ
மதுரை
இதை ம மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இவங்கெல்லாம் இணைந்து சிறப்பான முறையில் செய்கிறாங்க.
கண் மருத்துவமனை. ம்
இது வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது கிராமப்புறங்களில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி. ஆ
இப்போ வந்து இப்போ ராமநாதபுரம் மத்தியில் வந்து இன்றைக்கி அதாவது அரண்மனையில் வந்து மக்கள் வசிக்கக்கூடிய இடங்களாக இருந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இப்போ அரண்மனை பகுதியில் ராஜா ஸ்கூலை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி இது இது வரைக்கும் ஒரு நூற்றி எண்பது பேருக்கிட்ட வந்திருக்கிறாங்க.
அதிகமாக அதிகமாக மக்கள் வாழக்கூடிய. ஆ ஓகே. ஆ ஆ ஆ
இருநூறு பேர் வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க.
இது மாதம் மாதந்தோறும் மாதந்தோறும்
இதை மாதந்தோறும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிறப்பாக செய்கிறதுக்கு பிவிஎம் அறக்கட்டளை, முகவை நண்பர்கள், அரவிந்த் கண்
ம் ம்
அறக்கட்டளை ஆரோக்கிய மருத்துவ.
மருத்துவமனை, ஆ ஆரோக்கியா மருத்துவமனை இவர்களுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
நன்றி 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 அலிம் சார், நன்றி அலிம் சார். வாங்க தொடர்ந்து பார்ப்போம்.
இங்கே ஒரு நாலு கவுண்டர் வச்சுருக்காங்க. இது எதுக்குங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அக்கா, இந்த கவுண்டர் எதுக்குக்கா? இந்த கவுண்டர் எதுக்கு சொல்லுங்க, சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க ரெக்கார்டில்.
B P temperature temperature vitals.
B P temperature, okay. Pressure, ah okay okay. இது வந்து இங்கே வந்து ப்ரெஷர் செக் பண்ணுறாங்க. அப்போ பிபி செக் பண்ணுறாங்க, டெம்பரேச்சர் செக் பண்ணுறாங்க. அடுத்த கவுண்டர் பார்ப்போம். இங்கே அக்கா ஒரு நிமிஷம் வாங்க. இங்கே வெயிட்டு, சுகரு எல்லாமே இங்கே செக் பண்ணுறாங்க. இது இந்த டீம் வந்து ஆரோக்கிய மருத்துவமனை. இந்த டீம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இது வந்து ஆரோக்கிய மருத்துவமனையோட டீம். அப்படியே வாங்க, உள்ள வாங்க. அக்கா, அங்கே யாருமே இல்லை. முடிஞ்சா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு கவுண்டர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கவுண்டரும் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்காக. கண்ணை வந்து ஃபஸ்ட்டு வந்து தூரத்து பார்வை, கிட்ட பார்வை செக் பண்ணுறதுக்கு, அடுத்து கண் விழித்திரை பரிசோதனைனா அந்த கண்ணோட ப்ரெஷரை செக் பண்ணுறதுக்கு. வாங்க, அப்படியே உள்ள வாங்க. சிஸ்டர், ஆக்சுவலாக இது என்ன டெஸ்ட்டு? புரியல.
பார்வை டெஸ்ட்டு சார், எவ்வளோ பார்வை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர். என்ன இது மக்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஆ பண்ணுங்க சார்.
ஆ, பண்ணிக்கிட்டாங்கல்ல. சரி, ஓகே, வாங்க நெக்ஸ்ட் போ. வாங்க, உள்ள வாங்க. இந்த இந்த இதை இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது வந்து கண்ணுடைய ப்ரெஷர் செக் பண்ணுறதுக்கு, ஐ ட்ராப்ஸ் ஊற்றி கண்ணுடைய ப்ரெஷர் செக் பண்ணுறதுக்காக இந்த டெஸ்டிங் இருக்குது. இது செகண்ட் கவுண்டரு. தேர்ட் கவுண்டர் வாங்க. ஒரு சார் ஒரு சார் வந்து அரவிந்த் கண், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையோட ரெப்ரசன்டேட்டிவ்.
புரியல.
சொல்லுங்கள் சார், என்னென்ன நம்ம வந்து மக்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்? சும்மா சொல்லுங்கள் சார். லைவ் போயிட்டு.
லைவ்ல போயிட்டுருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது அரவிந்த் கண் மருத்துவமனை வந்து தொடர்ந்து வந்து பிவிஎம் ட்ரஸ்ட்டுக்கு பத்து ஆண்டு காலமாக நம்ம முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதில் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கான கண் பரிசோதனை முகாம் வந்து சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது மேற்பட்ட மக்கள் கலந்துக்கிட்டு, நூறு நூறு நூற்றி ஐம்பதுக்கு மேலே சர்க்கரை நோயாளிகள் கலந்துக்கிட்டு, அதாவது தேவைப்படுறவங்க இதில், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்பு பகுதியில் வந்து இரத்த கசிவு ஏற்பட்டு அதன் மூலமாக பார்வை நிறைய மக்கள் இழக்கிறாங்க.
ம் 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 ம்
அந்த பார்வை இழப்பு தடுக்கிற ஒரு நோக்கத்தோட, பார்வை இழப்பை நம்ம தடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த அரவிந்த் கண் மருத்துவமனை ராம்நாடுல வந்து அரண்மனை பகுதியில் இருக்கக்கூடிய ராஜா மேல்நிலைப் பள்ளியில் முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
சிறப்பான முறையில் வந்து எல்லாருமே கலந்துக்கிட்டு நிறைய பேர் சொட்டு மருந்துகள் இலவசமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கண் கண்ணாடிகள் இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
பொ- பொது மருத்துவம் நடந்துக்கிட்டு இருக்கு ஆரோக்கிய மருத்துவமனை மூலமாக.
ம் ம்
அதுக்கு வந்து இலவசமாக மருந்து மாத்திரைகளுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மெடிசனோட நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஆ, மெடிசன்ஸோடு நம்ம எல்லாமே கொடுக்குறோம்.
ம் ம்
எல்லா ஒ- அதாவது Glasses சன்க அதாவது கா அதாவது கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனைகள் உள்ள மக்கள் வந்து இப்போ உள்ள காலத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்காங்க.
Glass, Sun glass. ஆ
அவங்க இந்த கண் கண்ணாடிகள் வாங்குறதுக்காக கண் மருத்துவமனைகளை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. முகாமுக்கு வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா ஜஸ்ட்டு டாக்டர் பார்த்ததுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவங்களுக்கு கிட்டத்தில் உள்ள பார்வைக்கும் தூரத்தில் உள்ள பார்வைக்கும் இந்த பிஎம் ட்ரஸ்ட் மூலமாக இலவசமாகவே அவங்க கண்ணாடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. கண்ணாடி மெடிசனுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது.
எந்த சார்ஜும் முற்றிலும் இலவசமான ஒரு சிறப்பு முகாம்.
Okay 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 sir, okay sir, thank you sir, thank you so much, thank you sir,
மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாகவும் ராமநாதபுரம் பள்ளியினுடைய செயலர் ராஜா சார்பாக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. பொறுப்பு தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியன்.
thank you, thank you so much, thank you sir, thank you sir. பார்க்கலாமா கண்ணாடியை? ஆ வாங்க. கிட்டத்தட்ட எத்தனை கண்ணாடி மேடம் இருக்குது?
ஐம்பது கண்ணாடி இருக்கு.
ஐம்பது கண்ணாடி இருக்குது.
ஆமாம்.
ஐம்பது கண்ணாடியுமே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுக்காக தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், ஃப்ரீயாக கொடுக்குறது
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப பாயிண்ட் இருக்கக்கூடிய பவர் அப்படி தானே?
ஆமாம்.
Thank you ma'am, thank you.
Thank you.
Third counter, third counter இப்படியே உள்ளே வாங்க, ஓரத்தில் போயிடுவோம். இந்த நிமிஷம் சார்ட்டை கேட்டுருவோம். ஆக்சுவலாக இங்கே என்ன டெஸ்ட்டு நடக்குது? இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் மேடம் பார்க்குறீங்க? என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க இங்கே?
ட்ரீட்மெண்ட் இல்லை, டயபெட்டிக் ரெட்டினோபதி ஸ்க்ரீனிங் மட்டும்.
புரியல புரியல புரியல.
Diabetic retinopathy screening.
Okay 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 ma'am, okay, thank you thank you sir.
Okay.
இது ஆக்சுவலாக வந்து கவுண்டர் நம்பர் ஃபோர். ஆமாம், கவுண்டர் நம்பர் ஃபோர் உள்ள இங்கே வந்து டெஸ்டிங் நடந்துகிட்ருக்கு. கண்ணை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தூரத்து பார்வை, கிட்டத்து பார்வை. அப்படியே உள்ள வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதோட எக்யூப்மெண்ட்டு இங்கே பார்க்கலாம். அதை காமிச்சிருக்காங்க. மேடம் மேடம் ஒரு நிமிஷம். இங்கே இது என்ன என்ன டெஸ்ட்டு மேடம் இது?
பார்வை டெஸ்ட்டுங்க சார்.
கண் பார்வை டெஸ்ட்டு அப்படிதானே மேடம்?
ம்.
இங்கேயே வந்து செக் பண்ணி எத்தனை பாயிண்ட் நம்ம கண்ணாடி போடணும் அப்படிங்கிறத இங்கே.
தூர பார்வை, கிட்ட பார்வை குறைபாடு இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற ப்ரிஸ்கிரிப்ஷன் ரைட் பண்ணி அவங்க கண்ணாடி போட்டு.
Okay okay madam, thank you madam, thank you. Next next இங்கே பார்த்தீங்க அப்படின்னா counter number five, basic needs. ஆமாம் ஆமாம், அதாவது பொது மருத்துவம் ஃபுல்லாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ சிஸ்டர் ஒரு நிமிஷம். இங்கே என்னென்ன நம்ம டெஸ்ட் பண்ணுறோம்? இங்கே என்னென்ன டெஸ்ட் பண்ணுறோம் மேடம்? சும்மா ஜென் ஜென்ரலாக
கால் மத மதப்பு மட்டும் செக் பண்ணுறோம்.
கால் மத மத வேறு அந்த கவுண்டர் என்ன கவுண்டரு?
ஆ, அவங்க டயட் சொல்லுவாங்க.
புரியல. Diet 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 maintain பண்ணுறோம்.
diet.
Okay okay. அது அங்கே சார் அப்படி அப்படி
சார் கவுன்சிலிங் சொல்லுவாங்க.
கவுன்சிலிங் சார் வந்து கவுன்சிலிங் பார்க்குறாங்க. இது வந்து மெடிசன் டிபார்ட்மெண்ட்டு. இங்கேயே வந்து ஸ்பாட்லேயே வந்து நம்ம மெடிசன் ப்ரொவைட் பண்ணிடுறோம். பாருங்கள் பாருங்கள் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ பிவிஎம் அறக்கட்டளை, முகவை நண்பர்கள் அறக்கட்டளை அவங்களோட நிர்வாகிகளை வந்து சந்தித்து ஒரு சின்னதாக ஒரு பேட்டி எடுத்துருவோம். சொல்லுங்கள் அண்ணே.
அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம ராம்நாடு நகர் மட்டும் கிடையாது, சுற்று வட்டார எல்லா கிராமங்கள்லையுமே அஞ்சு வருஷமாக வந்து நம்ம வந்து பிஎம் ட்ரஸ்ட்டு, முகவை அறக்கட்டளை மற்றும் மரவு மதுரை அரவிந்த், ராமநாதபுரம் ஆரோக்கிய மருத்துவமனை சேர்ந்து நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
கண் சிகிச்சை முகாமு, பொது மருத்துவ முகாமு மக்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்
இது நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இது பயனடைஞ்சு அறுவை சிகிச்சை மற்ற எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
மற்ற இது சம்மந்தமாக வந்து சாப்பாடு, போக்குவரத்து எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வரக்கூடிய ஸ்டாஃபுகளுக்கு நீங்கள் வந்து ஃபுட்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறீங்க.
அது எல்லாமே அறக்கட்டளை சார்பாக வந்து இது பண்ணியிருக்காங்க.
அறக்கட்டளை சார்பாக பண்ணுறீங்க.
இது இதுக்காண்டி நன்கொடையாளர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம அவங்க சப்போர்ட்டோட நம்ம வந்து அறக்கட்டளை சார்பாக வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. ஒரு தோராயமாக இது வரைக்கும் எத்தனை முகாம் நடத்திருப்பீங்க?
இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு முகாம் நடத்தியிருப்போம்.
எந்தெந்த ஊர்கள்லானே? ஒரு ஒரு நாலஞ்சு ஊர் சொன்னப்போ.
எல்லா சுற்று, அதாவது நம்ம பொட்டவேலாக இருக்கட்டும், ராம்நாடாக இருக்கட்டும், வழுதூராக இருக்கட்டும், பனைக்குளமாக இருக்கட்டும், ஆற்றங்கரையாக இருக்கட்டும், எல்லா ஊர்களையும் நம்ம நடத்திக்கிட்டே இருக்கோம்.
ம் அனைத்து தரப்பட்ட மக்களும் இதில் வந்து அனைத்து சமூக மக்களும் இதில் பயன் பயன் பண்ணுறாங்க.
எல்லா மக்களும் இப்போ பொதுவாக பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், இங்கே வந்து மேக்ஸிமம் பார்த்தா இந்து சகோதர மக்கள் உள்ள ஏரியா இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ
இங்கே குறிப்பிட்டு இங்கே நடத்திருக்கு இன்றைக்கி அவங்களுக்காண்டியே. அதே மாதிரி முஸ்லீம் சகோதரர் இருக்கிற இடத்துல, கிறிஸ்டின் சகோதரர் இருக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையுமே நம்ம அந்த மாதிரி இந்த ஃபோக்கஸ் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறீங்க.
இது ஜாதி போதை இப்போ பார்க்க மாட்டோம் நம்ம.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அனைத்து சமூக மக்கள் நம்மளுக்கு தேவை. அந்த அடிப்படையில் வந்து எல்லாத்துக்காகவும் நம்ம வந்து இந்த முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் உங்களோட அடுத்த கட்ட நகர்வு எந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்க? அடுத்தடுத்த முகாம்லாம் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க? எந்த மாதிரி இடத்துல நடத்துகிற மாதிரி அந்த மாதிரி எதுவும்?
அதாவது ரொம்ப வந்து ஏழ்மையாக உள்ள இருக்காங்கல்ல, அவங்கள நோக்கி நம்மளுடைய பணிகள் செல்லணும்.
ம்
அவங்களுக்காக வந்து இது இறைவனுக்காக செய்யக்கூடிய பணி.
ஆ
அதனால அவங்களுக்கு வந்து என்ன வசதியானவங்க போய் டக்குன்னு பார்த்துருவாங்க, டக்குன்னு எங்கே வேணாலும் ஒரு hospital போய் பார்த்துவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி மக்களை தேடி போய் நம்ம வந்து வரும் காலங்களில் தொடர்ந்து வந்து கிராமங்களில் ஒவ்வொரு கிராமங்களும் போயிட்டு மாதத்துக்கு குறைஞ்சது ரெண்டு முகாமாவது போட்டு நம்ம இன்னும் செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம்.
ம் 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 சரி சரி. அதாவது மருத்துவம் மட்டும்தான் நம்மளுடைய உதவிகளாக இருக்கா? மற்ற எந்தெந்த துறைகளில் உங்களுடைய உதவிகள் இருக்குண்ணே?
நம்ம ட்ரஸ்ட்டு சார்பு வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது மருத்துவம் மட்டும் கிடையாது, கல்வி உதவி, திருமண உதவி, பொது உதவி. ஒருத்தவங்க இப்போ க கஷ்டப்பட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஒரு தொழில் ஏற்பாடு கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு திருமண உதவி, திருமணத்துக்கு வந்து இப்போ இருக்காங்க நமக்கு தேவையான அது கூட உதவிகளை எல்லாம் பண்ணி ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கணுமா, அதுக்கு தக்க நம்ம டெஸ்ட் வந்து நடந்தாங்கன்னா அது ஃபுல்லாக ஆராய்ஞ்சு உண்மையிலேயே இப்போ தகுதியான அவங்களுக்கு இது பண்ணி நம்ம கொடுக்குறோம், உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ ம் ம் சரி, ஓகே ஓகே ஓகே. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இது வந்து மென்மேலும் வளரணும் என்னோடய வாழ்த்து. ஸோ வந்து இப்போ நம்ம எல்லா கவுண்டரையும் இண்டிவிஜுவலாக செக் பண்ணோம். ரொம்பவும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது ஏழ்மையான மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாருமே இதில் வந்து இது மூலிமா வந்து பயன்பெற்றிருக்காங்க. So thank you for P V M அறக்கட்டளை, முகவை நண்பர்கள் அறக்கட்டளை, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, ஆரோக்கிய மருத்துவமனை மற்றும் மற்ற ஸ்பான்சர் எல்லாத்துக்குமே வந்து நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.